அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திக்ர் அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உலகத்திலே இஸ்லாமிய சமூகம் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் தடைகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய இந்திய தேசத்திலே சுதந்திர இந்தியாவுக்கு பின்னால் தொடர்ந்து பல பிரச்சனைகளை, பல விமர்சனங்களை, பல நெருக்கடிகளை இஸ்லாமிய சமூகம் சந்தித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சமீப காலங்களாக இந்த இந்திய அரசு சட்டம் நீதித்துறை சார்ந்த அத்துணை முனைகளிலிருந்தும் இஸ்லாமிய சமூகத்திற்கு நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதமாற்ற தடை சட்டம் என்ற ஒரு சட்டம், பொது சிவில் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அதே போன்று பசுவதை தடை சட்டம், அதே போன்று குர்பானிக்காக வேண்டி ஒட்டகத்தை அறுக்கக்கூடாது, கட்டாய யோகா செய்ய வேண்டும், அதே போன்று பாரத் மாதா கி ஜே என்று சொல்ல வேண்டும், வந்தே மாதரம் எழுந்து நின்று பாட வேண்டும், இது போன்ற பல நெருக்கடிகளை இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த அரசு கொடுத்து வருவதை நாம் பார்க்கிறோம். இது சட்டம் நீதித்துறை சார்ந்த விஷயங்களில் இப்படி இருக்க, இன்னொரு புறம் பார்த்தோம் என்று சொன்னால், நேற்று வரை ஒற்றுமையுடனும் சகோதர மனப்பான்மையுடனும் வாழ்ந்து வந்த அந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி ஒரு துவேஷத்தை தூண்டிவிட்டு, அதாவது மாமன் மச்சான்களாக அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி முஸ்லிம்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் சூறையாடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பல்வேறு துவேஷங்களை தூண்டிவிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சக்தியை நம்முடைய தமிழகத்திலே பார்க்க முடிகிறது, இந்தியாவிலே பார்க்க முடிகிறது. இப்போ இப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே இஸ்லாமிய சமூகம் என்ன செய்வது, அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒன்றும் தீர்வு கிடையாது. நம்முடைய தீர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய அரணே இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிவதுதான். முஸ்லிம்களுடைய அரணாக இருப்பது எது என்று கேட்டால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன் உதாரணமாக நமக்கு இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள், அந்த போர்க்களத்தின் பொழுது அல்லது கலவரத்தின் பொழுது நமக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனையை செய்யுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அவர்களும் அந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள். என்ன, அகழ் யுத்தத்தின் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையை தான் இன்றைக்கு நாம் அறிந்து கொண்டு, அந்த பிரார்த்தனையை நமக்கு நெருக்கடிகள் வருகின்ற பொழுதெல்லாம், கலவரங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த பிரார்த்தனையை நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதில் கிஞ்சிட்டும் சந்தேகமில்லை. அந்த ஒரு பிரார்த்தனையை இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் அறிந்து கொள்வோம். பாருங்கள், அகல் யுத்தத்தின் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் சரி அல் ஹிசாப், அல்லாஹ் மஹ்ஸிமில் அஹஸாப், அல்லாஹ் மஹ்ஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நாம் இதை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் எதிரினுடைய அந்த அச்சுறுத்தல் தாக்குதல்கள் எல்லாம் வருகின்ற பொழுது இந்த துவாவை நாம் அடிக்கடி நாம் பிரார்த்திக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும். நமக்கு சொல்லுவதற்கும் ஈஸியாக ஆயிடும். என்ன பாருங்க, மீண்டும் பாருங்கள். அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் சரி அல் ஹிசாப், அல்லாஹும்ம ஹஸிமல் அஹஸாப், அல்லாஹும்ம ஹஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும். கொஞ்சம் கஷ்டம், ஆனால் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஒரு 5 நிமிடம் நாம் ஒதுக்கணும் என்று சொன்னால் மனனம் செய்து விடலாம். எப்படி? அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப். பாருங்க, அதற்கு என்ன பொருள்? அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், இறைவா வேதத்தை அருளியவனே, இறைவா வேதத்தை அருளியவனே என்று அழைத்து, சரி அல் ஹசாப், நீ விரைந்து விசாரிப்பவனே, விரைந்து விசாரிப்பவனே, வேதத்தை அருளியவனே, சரி அல் ஹசாப் விரைந்து விசாரிப்பவனே, அல்லாஹ் மஹஸிமில் அஹஸாப அல்லாஹ் மஹஸிம்ஹும் வஸல்ஸிலஹும், அல்லாஹ் மஹஸிமில் அஹஸாப எதிரிகளின் கூட்டணியை தோல்வியுறச் செய்வாயாக. இவர்களெல்லாம் இந்த மார்க்கத்தை வேறிருக்க வேண்டும் என்பதற்காக கூட்டங்கள் கூட்டிக் கொண்டு இவர்கள் என்ன செய்கிறாங்க, நம்மை தாக்கி கொண்டிருக்கிறார்கள், எங்களை தாக்குகின்றார்கள். எனவே எதிரிகளினுடைய அந்த கூட்டணியை தோல்வியுறச் செய்வாயாக என்கின்ற இந்த பிரார்த்தனை. மேலும் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும், அல்லாஹும்ம ஹஸிம்ஹும் வஸல்ஸில்ஹும், யா அல்லாஹ் அவர்களை தோல்வியுறச் செய்து அவர்களை தடுமாற்றம் அடையச் செய்வாயாக, தடுமாறச் செய்வாயாக என்ற இந்த அற்புதமான ஒரு பிரார்த்தனை. எவ்வளவு எதிரிகள் நம்மை தாக்கினாலும், நம்மிடத்தில் அவர்கள் வந்து மோதினாலும் கூட அல்லாஹ்விடத்தில் இந்த நாம் பிரார்த்தனை வைத்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதில் கிஞ்சிட்டும் சந்தேகமில்லை. மீண்டும் அந்த துவாவை நினைவுபடுத்துகின்றேன், பாருங்கள். அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் சரி அல் ஹிசாப், அல்லாஹும்ம ஹஸிமில் அஹஸாப், அல்லாஹும்ம ஹஸிமஹும் வஸல்ஸில்ஹும், வஸல்ஸில்ஹும் என்று சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை வந்து புகாரில 2933வது ஹதீஸாகவும் 4115வது ஹதீஸாகவும் இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த பிரார்த்தனையும் நாம் இன்ஷா அல்லாஹ் மரணம் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவியை கோருவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.